சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் ஒன்பது. முனியம்மா ஓடி வந்தாள். தம்பி, அந்த பொண்ணை காணோம், கதவை திறந்து வெளியே ஓடி போயிடுச்சு என்று பதட்டமாக சொல்ல, ஐயோ பரணி என்று அலறியபடி அவசரமாக அங்கிருந்து மருத்துவமனைக்கு உள்ளே ஓடினான். அவன் பின்னால் வந்த முனியம்மா, உள்ளே பார்த்தாச்சு தம்பி, அந்த பொண்ணு வெளியே தான் ஓடியிருக்கு, அவ பையையும் காணோம் என்று கூறினாள். பவித்திரன் அவளை திரும்பி பார்த்து முறைத்துவிட்டு வெளியே ஓடி நெடுஞ்சாலையின் இரு மருங்கிலும் தேடினான். சில கனரக வாகனங்களைத் தவிர வேறு எதையுமே காண முடியவில்லை. அவள் நெஞ்சு உலர்ந்தது. ஐயோ எங்கடி போன என்று வாய்விட்டு அலறியவன் வேகமாக காரில் ஏறி அசுர வேகத்தில் கிளம்பி முதலில் சாலையின் வலப்புறம் விரட்டினான். கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் வரை பயணித்தும் பரணி சாலை ஓரங்களில் தென்படவில்லை என்றதும் மறுபடியும் வந்த வழியே திரும்பி சிறிது தூரம் போய் தேடினான். பரணி இல்லை. ஏதாவது ஆட்டோவில் ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருப்பாளோ என்ற எண்ணத்தில் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு காரை விரட்டினான். போகும்போதே சில நண்பர்களுக்கு போன் செய்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இருக்குமாறு சொல்லிவிட்டு வேகம் எடுத்தான். அவனுக்கு முன்பே மூன்று நண்பர்கள் அங்கே வந்து தயாராக இருக்க பவித்திரன் காரை ஓரங்கட்டிவிட்டு இறங்கவும் அவனை நெருங்கிய நண்பர்களில் ஒருவன், என்னடா மச்சான் இவ்வளவு அவசரமாக பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொன்ன என்று கேட்க, பஸ் ஸ்டாண்டிலிருந்து வெளியேறும் பஸ்ஸுகளில் தன் பார்வையை பதித்தபடி ஒரு பொண்ணை தேடணும் மச்சி, எனக்கு தெரியாம வந்துட்டா, உடனே அவளை தேடணும், ரொம்ப அவசரம் என்று பவித்திரன் முயன்ற அளவு பதட்டத்தை தணித்து கொண்டு கூறினான். ஏண்டா மச்சான், பார்ட்டி பணம் பத்தலைன்னு மடிய மாட்டேன்னு ஓடி வந்துட்டாளா, விட்றா வேற பார்த்துக்கலாம் என்று பவித்திரனின் நண்பன் கூற, நண்பன் கூறிய வார்த்தைகள் பவித்திரனின் நெஞ்சை பிளந்தது. டேய் சந்துரு என்று கோபமாக நிமிர்ந்த பவித்திரன், அவ அந்த மாதிரி இல்லடா, இது வேற, ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்ணுங்க என்றான் கோபத்தை தணித்து. அவன் முகம் என்ன கதை சொன்னதோ. சரிடா நீ கவலைப்படாத, ஆள் அடையாளம் மட்டும் சொல்லு, தேடலாம் என்றான் சந்துரு. பவித்திரன் பரணி அணிந்திருந்த உடைகளையும் அவளின் உயரம் மற்றும் நிறம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு எப்போதோ அவளை தன் மொபைலில் படம் எடுத்தது ஞாபகம் வர தனது மொபைலை எடுத்து அவள் படத்தை நண்பர்களுக்கு அனுப்பி, இவ தாண்டா, வெளியே போகிற எல்லா பஸ்ஸையும் ஏறி பாருங்கடா, எதையும் மிஸ் பண்ணாதீங்கடா, நான் என் வீட்டுக்கு போய் அங்கே வந்திருக்கலான்னு பார்க்குறேன், நீங்கள் என்ன தகவலாக இருந்தாலும் எனக்கு உடனே கால் பண்ணுங்க என்று கூறிவிட்டு பவித்திரன் தன் காரில் ஏறி கிளம்பினான். வீட்டில் வந்து காரை நிறுத்திவிட்டு அவசரமாக உள்ளே ஓடினான். வாசுகி தான் சமையல் அறையில் இருந்து வந்தாள். பரணி காலேஜ் போயிட்டாளான்னு பாருங்க வாசுகி என்று சொல்லிவிட்டு டைனிங் டேபிளின் சேரில் அமர்ந்திருந்தான். பதட்டத்தை தணிக்க எதிரே இருந்த நீரை பருகினான். தோட்டத்திலிருந்து வந்த வாசுகி, இன்னும் வரல தம்பி, எப்பவும் சாயங்காலம் நாலரைக்கு தானே வரும், இப்போ என்ன திடீர்னு கேட்குறீங்க என்று வாசுகி கேட்டதும் ஒரு கணம் தடுமாறிய பவித்ரன், இல்லக்கா, காரில் வரும்போது அவளை மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்தேன், நேரங்கெட்ட நேரத்துல இவ வெளியே சுத்துறாளான்னு தான் கேட்டேன். விடுங்க, நான் பார்த்த பொண்ணு வேற யாராவது இருக்கும் என்று கூறிய பவித்ரன் தன் அறைக்கு சோர்வுடன் நடந்தான். அறைக்கதவை திறந்து கட்டிலில் விழுந்தவனுக்கு வழக்கமாக வரும் தலைவலியின் அறிகுறிகள் தென்பட்டது. வலது பக்கம் பின் மண்டையை கையால் தாங்கியவன் பரணி சீக்கிரமா வந்திடேன். இனிமேல் உன்னை அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போக மாட்டேன் பரணி என்று மெல்லிய குரலில் புலம்பியவன் வலி அதிகரித்ததும் தன் பின் தலையை அழுத்தியபடி எழுந்து கம்ப்யூட்டர் டேபிளின் டிராவை திறந்து தனது மாத்திரைகளை தேடி எடுத்தான். கலர் கலராக பல மாத்திரை அட்டைகள் ஒவ்வொன்றிலும் ஒரு மாத்திரைகளை எடுத்தான். மொத்தம் பதிமூன்று மாத்திரைகள். அத்தனையும் அவன் தலைவலியை பத்து சதவீதம் கூட குறைக்காது. தண்ணீர் கூசாவை எடுத்து மாத்திரைகளை விழுங்கினான். அதற்குள் வலி அதிகரிக்க வேதனையுடன் அம்மா என்று முனங்கியபடி கட்டிலில் விழுந்தான். அவனுடைய வேதனை அதிகரிக்கும் முயற்சியாக அவனது மொபைல் அழைக்க எடுத்து பார்த்தான். சந்துருதான். ஆன் செய்து பவித்ரன் சொல்லுடா ஏதாவது தகவல் தெரிந்ததா என்று பவித்ரன் முனங்கலாக கேட்க என்னடா பவித்ரன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு, மறுபடியும் தலைவலி வந்துருச்சா என்று சந்துரு கவலையாக கேட்டான். ம் வலி ரொம்ப சிவியரா இருக்கு. சரி நீ முதல்ல தகவலை சொல்லு சந்துரு என்றான் பவித்ரன். இவ்வளவு நேரமாக தேடினோம், எந்த பஸ்லையும் இல்லை. அதோட ஆட்டோ பஸ் ஸ்டாண்டு கூட அடையாளம் சொல்லி விசாரிச்சோம், எந்த தகவலும் தெரியலடா மச்சான். இப்போ என்ன பண்ணுறது என்று வருத்தமாக கேட்டான் சந்துரு. சற்று நேரம் மௌனமாக இருந்த பவித்ரன் சரி சந்துரு, உன்னோட டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடு, நான் மட்டும் சென்னை போகிறேன். ஹாஸ்பிட்டல் செக்கப் முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ இங்கே இன்னும் நாலு ஃப்ரெண்ட்ஸ் வச்சு பக்கத்து ஊரில் எல்லாம் தேடிப்பாரு. இதை தவிர வேறு வழியில்லை. அப்புறம் ஒரு விஷயம், பரணியை தேடுறது ரகசியமாக இருக்கட்டும் என்று பவித்ரன் கூறியதும் சரிடா மச்சான், நீ பத்திரமா போயிட்டு வா. நாங்கள் அந்த பெண்ணை எப்படியாவது கண்டுபிடிச்சு வைக்கிறோம். மறக்காம இங்கே டாக்டர்ஸ் கொடுத்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் மறக்காம எடுத்துட்டு போடா மச்சான். நான் அப்பப்போ உனக்கு கால் பண்ணி தகவல் கேட்டுக்கிறேன். ஆல் the best Pavithran என்று கூறி இணைப்பை துண்டித்தான் சந்துரு. பவித்ரன் மருந்தின் உதவியோடு கொஞ்சம் குறைந்த தலைவலியை பரணியின் நினைவுகளால் மறுபடியும் வரவழைத்தான். இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு தானே பரணி வயித்துல இருந்ததை கிளீன் பண்ண நினச்சதே. இப்போ அவளை இந்த நிலைமையிலேயே எங்கேயோ தொலைஞ்சிட்டு நான் மட்டும் நிம்மதியாக போகிறேன். அவளுக்கு எந்த தூதும் சூதும் தெரியாதே. இந்த நிலைமையில் எங்கே போய் என்ன பண்ணுறாளோ என்று மறுபடியும் மறுபடியும் ரோ யோசித்து மண்டை குழம்பிய பவித்ரன் எழுந்து சன்னலருகே வந்து வழக்கமாக பரணியை பார்க்கும் இடத்தில் நின்றான். அவள் அறைக்கதவு மூடியிருந்தது. இனிமேல் என் விஷயத்தில் இந்த கதவைப் போலவே அவள் மனக்கதவும் மூடித்தான் இருக்கும். என்னை பார்த்து பார்த்து தலை குனிஞ்சவ இன்னைக்கு காலையில் எவ்வளவு திட்டிட்டா. அவளுக்கு நான் செய்தது துரோகமா? இல்லையே, நன்மை தானே செய்திருக்கேன். என்னோட நிலையில நான் வேறென்ன பண்ண முடியும்? அவளை வயித்துல குழந்தையோடு நிர்கதியா விட்டுட்டு போகிறதை விட அந்த குழந்தையை அழைச்சிட்டு அவ படித்து முன்னேறி வேறே ஒரு நல்லவனை கல்யாணம் பண்ணணும் தானே நான் இந்த மாதிரி பண்ண துணிஞ்சேன். என்னை மறந்து இன்னொருத்தனை ஏற்றுக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்தை காலம் மாற்றிடுமே. இது புரியாமல் எவ்வளவு பேசிட்டா. எனக்கும் அவளுக்கும் கல்யாணமாம். ஐயோ என்று நெற்றியில் அறைந்து கொண்டவன் ஓடிச் சென்று கட்டிலில் விழுந்து தலையணையை எடுத்து நெஞ்சோடு அணைத்தான். பரணி பரணி என்று புலம்பியது அவன் உதடுகள். உனக்கும் எனக்கும் கல்யாணமா? நடக்கவே நடக்காது பரணி என்று புலம்பி தீர்த்தான். நான் ஒரு நோயாளி பரணி. என்னோடு உன் வாழ்வு கேள்விக்குறி பரணி என்று வாய்விட்டு அலறினான். அப்போது அவனது மொபைல் அலற எடுத்து பார்த்தான். அவனுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யும் கோவை டாக்டர் தான் லைனில் இருந்தார். பவித்ரன் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு மொபைலை ஆன் செய்தான். சொல்லுங்க சார் என்றான். என்ன பவித்ரன், கிளம்பிட்டீங்களா? மறந்துட்டீங்களா? இன்னைக்கு நைட்டு பத்து நாற்பதுக்கு உங்களுக்கு அப்பாயின் அப்பாயின்மெண்ட் என்றார் டாக்டர். மறக்கல டாக்டர், இதோ ரெடியாகிட்டு இருக்கேன். ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு ஃப்ளைட்டு. இங்கிருந்து ஒரு மணி நேரத்தில் கோவை ஏர்போர்ட் போயிடலாம். அதனால் இன்னும் நிறைய நேரம் இருக்கு டாக்டர் என்று பவித்ரன் சொல்ல, சரி பவித்ரன், உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி துணைக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போங்க. முடிந்தவரை அந்த துணை உங்கள் பேரண்ட்ஸாக இருந்தால் நல்லது என்று டாக்டர் கூற, பவித்ரன் சற்று நேரம் மௌனத்திற்கு பிறகு, இப்போ தனியாகத்தான் போகிறேன் சார். செக்கப் முடிஞ்ச பிறகு தேவை என்றால் என் பேரண்ட்ஸை வரவழைச்சுக்கிறேன் என்று தீர்மானமாக கூறினான். சரி, உங்கள் இஷ்டம் பவித்ரன். நான் நாளைக்கு உங்களை சென்னையில் சந்திக்கிறேன். டேக் கேர் பவித்ரன் என்றதும் லைன் கட்டானது. பவித்ரன் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பக்கத்தில் போட்டுவிட்டு கண்மூடி கட்டிலில் சாய்ந்தான். பரணிக்கும் தனக்கும் ஏற்பட்ட நெருக்கத்தை மீண்டும் நினைத்து பார்க்க ஆசைப்பட்டது அவன் மனம். இதுபோல் பல முறை ரிவைண்ட் செய்து பார்த்த காட்சிகள் என்றாலும் அவளுக்கு அவளின் நினைவுகளுமே பவித்ரனின் தலைவலியை குறைத்தது. சுகமாக உறங்க செய்யும் சக்தி உண்டு. பரணியை தோட்டத்தில் சந்தித்த அந்த முதல் நாள் அவன் நினைவில் கொண்டு வந்தான். இரவின் மின்மினி போல் விழிகள் படபடக்க அவனை பார்த்துவிட்டு இரவு ரோஜாவாக தலை கவிழ்ந்து பரணியை பார்த்து முதலில் பிரமித்து போனான். எல்லாரையும் பிரம்மன் தான் செதுக்குவான் என்றால் இவளை பிரம்மனும் மன்மதனும் கூட்டணி அமைத்து செதுக்கி செப்பனிட்டிருந்தார்கள். விரலால் அழுத்தினால் சிவப்பாலே எனும்படியான தேகக்கட்டு. ஒரு மஞ்சள் ரோஜாவுக்கு புருவம் செதுக்கி விழிகள் வரைந்து மையிட்டு பொட்டிட்டு உதடுகள் செதுக்கியது போன்றதொரு முகம். பூக்களாலும் பழங்களாலும் ஒரு மாளிகை கட்டினால் அதுதான் பரணி என்று உறுதியாக கூறுவது போன்ற உடலமைப்பு. ஆம், அவள் உடல் பாகங்கள் ஒவ்வொன்றையும் பூக்களும் பழங்களும் ஒப்பிடலாம். இரவின் ஒளியில் ஜொலிக்கும் அந்த மௌன சிற்பத்தை உடனே ஆண்டு அனுபவிக்க வேட்கைதான் எழுந்தது பவித்ரனுக்கு. கனியாத அந்த கனிகளை தன் பார்வையாலேயே கனிய வைக்க அவள் முகம் கனிந்தது. தங்கக் கோப்பைக்குள் வைரங்களை போட்டு குலுக்கியது போன்றதொரு சிரிப்புடன் அவளை பாராமல் வெட்கத்தை போர்வையாக்கிக் கொண்டு ஓடியது அந்த இளம் பெண்மை தோட்டம். இரவு நேரத்து வானவில்லாய் அவன் மனதில் புதுமையாய் புகுந்தாள் பரணி. அன்று முதல் அந்த உடலை ரசித்து ரசித்தே ஆக வேண்டும் ஆர்வம் அவனை ஆக்கிரமிக்க அவளுக்கு தன் மீது இருந்த ஆர்வத்தை பயன்படுத்தி கண்டும் காணாதது போல் இருந்தால் தானாக வந்து விடுவாள் என்று எண்ணமிட்டான். அவன் நினைப்பு சரியானது. பரணி அவனை தேடினாள். தவித்தாள், துடித்தாள். அதையெல்லாம் மறந்திருந்து ரசித்தான். இறுதியாக வந்து அவன் அறையில் விழுந்தாள். விழுந்தவளை தன்னுடைய மரணம் எனும் வார்த்தையை சொல்லி தன்னிடம் விழவைத்தான். சாதாரணமாக ஒரு பெண்ணை தன் ஆசை தீர தீர்க்கத்தான் எண்ணினான் பவித்ரன். அவளை தன்னிடத்தில் வீழ்த்தினான். ஆனால் அவளின் காதலும் அந்த காதலுக்கான எதிர்பார்ப்பற்ற அவளின் அர்ப்பணிப்பும் பவித்ரனை அன்றே வீழ்த்தியிருக்க வேண்டும்.
இல்லையென்றால் அவளை தொட்ட பின்பு ஏற்பட்ட சந்தோஷம், நிம்மதி, திருப்தி இவையெல்லாம் கலந்த புதுமையானதொரு உணர்வில் அவளை முத்தமிட்டு தனது சந்தோஷத்தை அவளிடம் வெளிப்படையாகச் சொன்னான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.